எனது மக்கள் தொடர்பாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நான் நடிகர் மன்சூர் அலிகான். நேற்று காலையில் அந்த நடிகர் சங்கம் பொதுக்குழு கூட்டத்தில் நான் பேசின பேச்சில் சினிமாவை கெடுக்கிறதுக்காக சில அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு மாதிரி திருச்சி சில பேர் விஷமத்தனமாக பிரச்சாரம், அதாவது இந்த மாதிரி யூடியூப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையில் தம்பி விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவங்களோட புகழை கெடுக்கிறதுக்கும் மோகன்லால், மம்முட்டி இந்த மாதிரி அவங்களெல்லாம் அரசியல் ஒரு இதில் இறங்குறத தடுக்கிறதுக்காகவும் சினிமாக்காரங்க மேலே அவதூறு பரப்புகிறாங்கன்னு தான் தெளிவாக பேசியிருந்தேன். அதை சில அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு அந்த தம்பி விஜயை பாயிண்ட் பண்ணி சொல்கிற மாதிரியும் நான் அந்த மாதிரி அந்த பேட்டியில் சொல்லலை. அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி எல்லா ஊடகங்களுக்கும் தயவு செஞ்சு அனுப்பிச்சிருங்க. தெளிவாக இருக்கும் அந்த பேட்டியில். அது எப்படி புரிஞ்சு எப்படி ஒரு தீய எண்ணத்தோடையே அதை பரப்பியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அது தம்பி விஜய் அவர்களின் கவனத்துக்கு இது கொண்டு போகவும் இல்லை. பொதுவாகவே அந்த பேட்டியை பார்த்தாவே தெரியும், நடிகர் சினிமா நடிகர்களை அவங்க கேவலப்படுத்த நினைக்கிறாங்கன்னு சொல்ல வந்ததை நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரையும் கெடுக்க, அவர் இமேஜை கெடுக்க பார்க்குறாங்கன்னு சொன்னது தவறாக பிரச்சாரம் பண்ணி எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்க நினைக்கிறாங்க. இந்த செய்தியை கொஞ்சம் எல்லாத்துக்கும் எல்லா ஊடகங்களுக்கும் அனுப்பிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.